குருவே சரணம்.
காலையில் எழுந்தவுடன் அரிசி வையுங்கள்.
அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.
முடிந்தால் காஞ்ச திராட்சை வையுங்கள்.
காலையில் ஒரு பொடி அரிசி, முடிந்தால் கூட இந்த காய்ந்த திராட்சை வையுங்கள் பறவைகளுக்கு.
எருக்க இலை இந்த மாதிரி ஏழு இலைகள் வைத்து கொள்ள வேண்டும்.
இன்று ரதசப்தமி. எருக்க இலை அரிசி வைத்து குளிக்க வேண்டும்.
இலையின் மேல்தான் அரிசி வைக்க
இந்த அரி இலையின் மேல் பாகத்தில் அரிசி வைக்க வேண்டும்.
அரிசி காமிக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
அந்த நரம்பு இருக்குது இல்லையா, நரம்பு காமிக்கிறேன் பாருங்க. அது மேலே அந்த அரிசி வச்சு அப்படியே தலைக்கு வ தலை மேலே வச்சு குளிக்கணும்.
இந்த மாதிரி வைத்து தலைக்கு
ஒன்று அல்லது ஏழு வைத்து குளிக்கலாம்.
இப்படி வச்சு தலையில்
நம்முடைய அனைத்து பாவங்களும் விலகும் இந்த நாளில் ரதசப்தமி. சூரியன் இன்று அவதரித்த நாள் இந்த ரதசப்தமி.
ஏழு இலைகள் வைக்கலாம்.
ஆகவே இந்த வெள்ளெருக்கு இலையை பயன்படுத்துகிறேன் நான்.
இல்லை என்றால் ஒவ்வொன்றாக
வெள்ளெருக்கு இல்லை சாதாரண எருக்கு இலை பயன்படுத்தலாம்.
இந்த வெள்ளை எருக்கை பாருங்கள்.
இதனால் சகல பாவங்களும் நமக்கு விலகும்.
வெள்ளை எருக்கை
பாருங்கள், இது வெள்ளை எருக்கு செடி. வெள்ளை எருக்கு பிள்ளையாரெலாம் செய்வாங்க.
இயற்கையாகவே இந்த வெள்ளை எருக்கை விநாயகரெல்லாம்
இந்த கட்டையை நல்லா காய வச்சு இந்த எல் வெள்ளை எருக்கு வெள்ளை எருக்கு பிள்ளையார் செய்வாங்க.
இந்த மாதிரி வெள்ளை
இதுதான் வெள்ளை எருக்கு செடி. எருக்கஞ்செடியை இன்றைக்கி காமிக்கிறேன். ஆகவே இந்த எருக்க பூவை வந்து பிள்ளையாருக்கு உகந்த பூ.
இதை வைத்து குளித்து விட்டு இந்த திராட்சை
ஆகவே இந்த எருக்க இலையை நம்ம தலையில் வைத்து குளிக்க வேண்டும் என்று சூரிய பகவானை குளித்துவிட்டு சூரிய பகவானை வழிபட வேண்டும்.
காஞ்ச திராட்சை அரிசிக்காக பகவானை வழிபடும்.
சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே போற்றின்னு ஏழு முறை சொல்லி வணங்குங்க.
சூரிய பகவானை போற்றி ஏழு பாருங்கள்.
இதனால் சகல பாவங்களும் விலகும் இன்னைக்கு.
சகல பாவங்களும் உங்களுக்கு
அதை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தணும்னு இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன்.
கூறிக்கொள்கிறேன்.
நிறைய பேருக்கு தெரியுன்றதுனால நான் பயன் வீடியோ போடலை. ஆனால் திடீர்னு காலையில் தான் இந்த எண்ணம்.
இந்த மாதிரி புற பேக்கெட் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
அப்போ புற வச்சுருப்பேன் நான் க நாய்க்கெல்லாம் போகிறதுக்கு வண்டியில் பிஸ்கெட்டு புற எல்லாம்.
இதான் பாருங்கள், நான் எப்பயுமே வண்டியில் வச்சுப்பேன்.
இன்றைக்கி நம்ம பைரவர் வாகனம் வந்தது.
இது ஞானசக்தி பீடம் நம்பரு note பண்ணிக்கோங்க, யாராவது பார்க்கலாம்.
இதான் நமது GNANA SAKTHI பீடத்தோட தொடர்பு கொள்ளலாம் நீங்கள்.
இந்த மாதிரி புற வச்சுக்கிட்டீங்கன்னா பாருங்க, ரத சப்தமி கோலம்,
நம்பர் பார்த்து பாருங்கள். ரத சப்தமிக்கு கோலம் பாருங்க, அழகாக போட்டிருக்காங்க.
ரத சப்தமி கோலம் இந்த மாதிரி வந்துடுவாங்க ரோட்டில்.
சூரிய பகவானை அருமையாக கோலம். இந்த வாகனத்துக்கெலாம் பைரவரோட வாகனத்துக்கு புறைய டெய்லி போடலாம், பிஸ்கட் போடலாம்.
இந்த மாதிரி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி புறெல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் காலையில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நிறைய தான தர்மத்தில் சிறந்தது இது.
அனைவருக்கும் வாழ்த்து கூறி இந்த ரத சப்தமி நாளில்
அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
பாருங்க, சூரியன் அழகாக வரைஞ்சிருக்காங்க.
குருவே சரணம். சிவமே தவம், தவமே சிவம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சூரிய பகவானே போற்றி போற்றி.